இப்ப vijay வந்ததுனால நாம் தமிழருக்கு ஓட்டெல்லாம் விழுவாது, அதுவும் குறிப்பா அந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் விழாதுன்னு சொல்றாங்களே.
ம். இந்த தற்கூரிகளை பற்றி பேச வேணாம்.
ம்.
அணில் குஞ்சுங்க.
ம்.
அந்த அணிலுக்கு கொடுக்குற தண்ணியே அண்ணன் தான் பேசுறாரு மேடையில். அண்ணனுக்கு மட்டும்தான் அந்த கெட்ஸ் இருக்கு. அண்ணன் மட்டும் தான் பேசுவார். வேற யாருமே இங்கே அரசியல்வாதிங்க தண்ணீர் மலைகளை வெட்டாதீங்க.
நம்ம ஆட்சி ஒரு ஆட்சி இருந்தாலும் மே- மேலே வந்து அங்கே ஆ
இல்ல மேல கிடையாது. டாஸ்மாக் கடை வந்து பிஜேபிக்கும் டாஸ்மாக் கடைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லையே. டாஸ்மாக் கடை யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா Tamil Nadu government.
Tamil Nadu
Tamil Nadu government முதலமைச்சர் யாரு?
சி தளபதி தான்.
தளபதி. தளபதி எந்த தளபதி?
தளபதி தான். ஸ்டாலின்.
ஸ்டாலின். இப்ப அவர் நினைச்சா மூடு இல்லாம மூடக்கூடாதா?
ஸ்டாலின் தான். மூட முடியும்.
ஏன் மூடல?
அது நான் சொல்ல தெரியல. ஆனால் மூட நினச்சா மூடி இருக்கலாம்.
சரி, இப்ப யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ஸ்டாலின் தான். அது என்ன?
என்ன காரணம்?
எனக்கு கொஞ்சம் சீமான் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு தோணுது.
ஏன் அவர் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது?
அவர்.
இல்ல திமுக அதிமுக எல்லாம் போட்டு ம்.
ஆ, அதெல்லாம் வேண்டாம். இது இவருக்கு தான் போடணும்.
Looking to buy or sell home, residential plots, farmland, commercial property? We are here to help. Contact us today. Alpha Land Connect, connecting you to the right land.
இது எந்த சட்டமன்ற தொகுதி?
பாபநாசம் சட்டமன்ற தொகுதி.
இந்த தொகுதியோட எம்எல்ஏ பேரு தெரியுமா?
ஆ தெரியுமே, ஜவாஹிருல்லா.
யாரு? இது வரைக்கும் தொகுதியில அவர் எப்போ கடைசியா பாத்தீங்க?
இது வரைக்கும் நான் பார்க்கல. போன வாட்டி எலெக்ஷன் வந்தப்போ வந்தார், அவ்வளோதான்.
தொகுதிக்கு வந்து ஏதாவது நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரா?
இது வரைக்கும் நான் பார்த்ததும் கிடையாது. ஒன்றுமே நல்லது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு விஷயமும் இங்கே நடக்கலை.
ம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் புதுசா vijay வந்திருக்காரு, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் எப்போதும் போல தனிச்சு நிக்கிறாங்க.
ம். ஓகே.
உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
எனக்கு எப்போதுமே வந்துட்டு தன்னிச்சு நிற்கிற இதுதான் ஓட்டு தான் போடுவேன்.
ம்.
நான் வந்து இந்த வாட்டி வந்துட்டு கண்டிப்பாக அண்ணன் சீமான் அண்ணனுக்கு தான் கண்டிப்பாக அவருக்கு தான் ஓட்டு.
ம்.
ஏன்னா வந்துட்டு நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. இங்கே வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு வந்துட்டு சீமான் வந்துட்டு அடுத்த வேற வேற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இங்கே முஸ்லீம்களுக்கு வந்து சீமானுக்கு ஓட்டு விழாது அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இந்த வாட்டி கண்டிப்பாக சீமான் அண்ணனுக்கு இஸ்லாமியர் ஓட்டு கண்டிப்பாக விழும்.
ஆனா இவர் பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்களே.
எல்லாம் இவங்க அதான் சொல்கிறேனே, இவங்க வந்து எல்லாம் தற்கூரிங்க. இவங்க வந்துட்டு அதான் சொல்கிறேன், இந்த அரசியல்னா என்னன்னு தெரியாமல் தேவையில்லாத ஒரு பிம்பத்தை இவங்களே கிரியேட் பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்கே நிறையா நிறைய நடந்துட்டு இருக்கு. அரசியல் அவங்களுக்குள்ளே நடக்குது.
இப்ப என்ன விஷயம் உங்களுக்கு சீமான்ட்ட பிடிச்சிருக்கு?
சீமான்ட்ட அண்ணன்ட்ட வந்துட்டு நிறைய விஷயங்கள் இப்போ சொல்ல போனால் மாநாடுலாம் போட்டாங்க. இப்போ வந்துட்டு நான் இப்போ தான் மொத மொத அவரை அண்ணனை நேரில் பார்த்ததுனா வந்து இப்போ வந்து நம்ம பூதலூரில் மாநாடு தண்ணீர் மாநாடு போட்டாங்க. அப்போ போய் அண்ணன்ட்ட நேராகவே பார்த்தோம். நேரானா அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அண்ணன் பேசுகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய விஷயம் நான் பார்த்தேன். அண்ணனோட பேச்சே ஒரு கம்பீரமான ஒரு பேச்சு, வீரனோட பேச்சு தலைவருக்கு. அதனால ரொம்ப அவரை பிடிக்கும். அது இல்லாமல் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இப்போ மலைகளுக்கு போட்டாங்க, மாடுகளுக்கு மாநாடுலாம் போட்டாங்க. அந்த மாதிரி விஷயம் நிறையா விஷயம் பண்ணியிருக்காங்க அண்ணன்.
ம். இப்ப சீமான் வந்தா நல்லது செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கா?
கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ம்.
இல்லைன்னா அண்ணனுக்காக தம்பி நான் நிற்கிறேன். கண்டிப்பாக நானே அதுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் எடுக்கிறதுக்கு நமக்கு முடியும்.
ஏன்னா இப்ப யங்ஸ்டர்ஸுடைய ஓட்டு எல்லாமே வந்து திமுகக்கு போயிடும், இல்லைன்னா வந்து தவெகக்கு போயிடும்.
ஆ
இப்ப vijay வந்ததுனால நாம் தமிழருக்கு ஓட்டெல்லாம் விழுவாது, அதுவும் குறிப்பா அந்த இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் விழாதுன்னு சொல்றாங்களே.
ம் இந்த தற்கூரிகளை பற்றி பேச வேணாம்.
ம் ம்
அணில் குஞ்சுங்க, அந்த அணிலுக்கு கொடுக்குற தண்ணியே அண்ணன் தான் பேசுறாரு மேடையில். அண்ணனுக்கு மட்டும்தான் அந்த கெட்ஸ் இருக்கு, அண்ணன் மட்டும் தான் பேசுவார். வேற யாருமே இங்கே அரசியல்வாதிங்க தண்ணீர் மலைகளை வெட்டாதீங்க, ஆஹ் கூடங்குளம் நிறைய விஷயங்கள்லாம் இங்கே நடந்திருக்கு. அந்த இதுக்கெல்லாம் வந்து யாருக்கும் பேசுறதுக்கு ஒரு அருகதையே இல்லை இந்த இதில். அண்ணன் மட்டும்தான் எப்போதுமே.
ம்
இதுக்கப்புறமும் அவர் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு அண்ணன் வந்துட்டு எப்படியாவது குறைஞ்சபட்சம் அண்ணன் உள்ளே போவார். அதிகபட்சத்தில் வந்துட்டு போனால் இன்னும் நல்லது. இருந்தாலும் அண்ணனை உள்ளே கொண்டு போகிறது தான் எங்களோட குறிக்கோளே. அதே தான் கண்டிப்பாக.
ம் இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னு தெரியுமா?
ஆமாம், விவசாயம் விவசாய சின்னத்தில் வந்து ஏற்கலப்பை.
சரி, ஓகே, மறந்துடாதீங்க. ஏன்னா பழைய சின்னமும் விவசாய சின்னம் தான்.
இல்லை இல்லை, அதான் கண்டிப்பாக இதெல்லாம் ஞாபகத்திலே இருக்கும், எப்போதுமே இருக்கும். அண்ணனுக்காக கண்டிப்பாக இந்த வாட்டி வந்துட்டு அண்ணனுக்காக க- அதான் இங்கே வந்துட்டு இன்னொன்று என்னன்னா DMK ஆன் இருக்கு, admk ஆன் இருக்கு. எல்லாம் காசு கொடுத்து கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்து தான் இங்கே நிறைய வாக்குகள்லாம் சே சேகரிச்சிருக்காங்க. பட் இந்த வாட்டி காசே இல்லாமல் சொந்த உழைப்பில் நாங்கள் அண்ணனோட தம்பிங்களாம் நாங்கள் கண்டிப்பாக இந்த வந்து நின்று கண்டிப்பாக வந்துட்டு இந்த வாட்டி அண்ணனை வென்று எடுக்கிறது தான் எங்களோட கோரிக்கை.
எத்தனை ஓட்டு வாங்கி கொடுப்பீங்க அண்ணனுக்கு உங்க ஊர்ல?
என் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, எப்படியா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் என் ஃபேமிலியிலே ஒரு ஐம்பது ஓட்டு. இது இல்லாமல் அண்ணனுக்காக இன்னும் ஏகப்பட்ட ஓட்டு வந்து களத்தில் இறங்கி வேலை பார்த்து அண்ணனுக்கு வென்றெடுக்க திறமை எனக்கு இருக்கு.
ம்.
கண்டிப்பாக அண்ணனுக்கு இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி கண்டிப்பாக வென்றுது. பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பாக எங்களோட இதை காட்டுவோம்.
அக்கா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. திமுக அதிமுக ஒரு பக்கம் vijay புதுசா வராரு, இன்னொரு பக்கம் seeman தனிச்சு நிக்கிறாரு. நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நான் யாருக்கு போடுறதுன்னா, யார் நல்லா செய்வாங்களோ அவங்களுக்கு தான் போடணும்.
இல்ல அதான் உங்களுக்கு தெரியும்ல, இவங்களுக்கு நான் போடலாம், இல்ல திமுகக்கு போடலாம், அதிமுகக்கு போடலாம், இல்ல vijay வராரு vijayக்கு போடலாம், இல்ல சீமானுக்கு போடலாம்னு தோணும்ல.
எனக்கு கொஞ்சம் seeman வந்தால் தான் நல்லா இருக்கும்னு தோணுது. ஆ அவர் விவசாயம் சொல்கிறாங்க, ஏதோ விவசாயத்தை பற்றி சொல்லிகிட்ருக்காங்க.
ஏன் அவர் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது? ம்.
இப்போ விவசாயமே அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. அவங்க வந்தால் கொஞ்சம் விவசாயம் கொஞ்சம் நல்லபடியாக ஆகும்னு தான் தோணுது. ம் நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா?
ம் அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அவருடைய சின்னம் என்னன்னு தெரியுமா?
ஆனால் சொல்கிறத பார்த்தா மக்கள் ப பேசிக்கிறதுல அவர் ப
யாருக்கு ஆதரவா அவர் பேசுறாரு?
மக்களுக்கு தான் ஆதரவாக பேசுகிறாரு.
இல்ல விவசாயிக்கு ஆதரவா பேச சொன்னீங்கல்ல, அந்த விவசாயி தான் அவருடைய சின்னம்.
விவசாயி எல்லாம். ம் ம் ம்
கையில வந்து ஏர்கலப்பையோட, தோல்ல வந்து ஏர்கலப்பை வச்சுட்டு விவசாயி சின்னத்தோட இருப்பாரு. அதை பார்க்கும்போதே தெரியும் இதான் விவசாயி, ஏர்கலப்பையோட இருப்பாரு அப்படின்னு. நான் அடுத்த வாட்டி உங்களை பார்த்தேன்னா அந்த நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்னன்னு உங்கள்ட்ட கொண்டு வந்து காட்டுறேன்.
சரி.
ஆ, ஓட்டு போட்டுருவீங்களா?
ம் போடு.
சரி. அண்ணா, இது எந்த தொகுதின்னு? இது
இது வந்து ஜ ஜவஹர்லால் தொகுதி இது எம்எல்ஏ பாபநாசம் தொகுதி அவரோட இதுதான்.
பாபநாசம்.
அவர் வந்து வருவார், போவார், கொள்வார். இந்த ஒரு இதுவுமே இன்ன வரையும் இந்த
இல்ல, நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களாவே எல்லாமே சொல்றீங்களே, அவ்வளவு குறை இருக்கா?
இருக்கு. ஜவஹர்லால் ஆ
சரிண்ணா, இப்ப எனக்கு ஒரு கேள்வி. இப்ப டாஸ்மாக் கடை வேணுமா வேணாமாண்ணே?
அது இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. சரி, மலைகள் எல்லாம் வெட்டுறாங்களே, இந்த கன்னியாகுமரியில எல்லாம் இயற்கை மலைகள் எல்லாம், அது வெட்டலாமா?
ஆமாம், வெட்டக்கூடாது.
அப்படி
அது பாதிப்பு தான், எல்லாத்துக்குமே பாதிப்பு. அது அள்ளக்கூடாது.
இப்ப ஆற்று மணல் அள்ளலாமா?
இது முக்கால்வாசி பேர் என்னாண்டா உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு காசு வாங்குறாங்க.
காசு வாங்குறேன், அதெல்லாம் தப்பு தான்.
காசு வாங்கிட்டு எல்லாம் வந்து எப்படின்னா, இப்போ நம்ம தடுக்க போனோம்னு வச்சுக்கலாம், நம்ம கூட ஒரு கருப்பாடு மாட்டம் இருக்காங்க. நம்ம கூட ஃபைலாம் இருந்துக்கிட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு கொண்டுக்கிட்டு எல்லாம் செய்கிறாங்க. அதெல்லாம் இருக்குது, நிறையா இருக்குது.
சரி, இப்ப டாஸ்மாக் கடையை வந்து மூடணுமா மூடக்கூடாதா?
மூடணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மூடணும்.
இப்ப திமுக வந்து போன தேர்தலில் சொன்னாங்க, நாங்க வந்தா டாஸ்மாக் கடையை மூடுவோம்னாங்க. ஏன் இது வரைக்கும் மூடல?
ஆமாம், உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே இது சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பதில் தான் இது, சரிங்களா? அது வந்து
இல்ல, ஆட்சியில இருக்கிறவங்க மூடணும்னு நினைச்சா உடனே மூடிடலாம்ல,
அது சாத்தியம் இல்லை. அது அதோட இது அதோட வருமானம் தான் அதோட.
ஏன்னா சாத்தியம் இல்லை? ஏன் இப்ப குஜராத்ல டாஸ்மாக் கடை கிடையாது தெரியுமில்ல உங்களுக்கு?
ம் தெரியும்
குஜராத்ல பூரண மதுவிலக்கு இருக்கு.
இருக்கு. ஆனால் இங்கே வந்து முடியாது. ஏன்டா நம்ம நம்ம ஆட்சி ஒரு ஆட்சி இருந்தாலும் மே மேலே வந்து அங்கே ஆ
இல்ல மேல கிடையாது. டாஸ்மாக் கடை வந்து பிஜேபிக்கும் டாஸ்மாக் கடைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லையே. டாஸ்மாக் கடை யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னா Tamil Nadu government.
Tamil Nadu
Tamil Nadu government முதலமைச்சர் யாரு?
சி தளபதி தான், தளபதி தான் ஸ்டாலின், ஸ்டாலின் தான்.
தளபதி. தளபதினா எந்த தளபதி? ஸ்டாலின். இப்ப அவர் நினைச்சா மூட இல்லாம மூடக்கூடாதா?
மூட முடியும்.
ஏன் மூடல?
அது நான் சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் மூட நினச்சா மூடி இருக்கலாம்.
சரி, இப்ப யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ஸ்டாலின் தான். அது என்ன அவரை பிடிக்குங்க.
என்ன காரணம்?
நம்ம நம்மளோட வகைரா வீடு எல்லாம், எங்களோட வீட்டில் எங்கள் அத்தா எங்கள் அம்மா எங்களை பிடிக்கும்.
உங்களுக்கு அவரை பிடிக்கும், வீட்டுல எல்லாம் அவருக்கு தான்.
எல்லாருமே எங்கள் ஓட்டு எல்லாமே அவருக்கு தான்.
சரி, இப்ப எல்லாம் சொன்னீங்க நீங்க டாஸ்மாக் கடைய.
அது அது இதே மட்டும் அவங்க இது மகளிர் உரிமை திட்டம், தள்ளுபடி, இது இந்த ஆயிரம் ரூபா பணம், இதே மட்டும் ம நிறையா சலுகை இருக்குது. மக்களுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சரிண்ணா, இப்ப எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, மாதம் வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வேணுமா? வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை வேணுமா?
கவர்மெண்ட் வேலை தான் வேணும்.
அப்புறம் ஏன் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போறீங்க?
அதில் வாங்கிட்டு இல்லை. இது வந்து அவங்க அறிக்கை கொடுத்ததை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, அதுதான் சொல்றேன், நீங்க கேட்கலாம்ல வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்கன்னு.
அதோட இது அது வந்து அப்ளை இருக்கு. அந்த இது யாரும் அப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அரசு இன்னும் கொடுக்கலையே, அரசு கொடுக்கலையே வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட்.
அது இருக்கு இருக்கு
இல்ல, இது வந்து நீங்க சொல்றது எப்படின்னா, கவர்மெண்ட் வேலைக்கு யார் வேணாலும் போலாம், ஆனா வீட்டுக்கு ஒரு நபருக்கு கவர்மெண்ட் வேலை தரேன்னு கவர்மெண்ட் உறுதியா சொல்லணும்ல.
போகலாம். அது வந்து சொல்கிறாங்களா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரிண்ணா, போன எம்பி எலெக்ஷன் நடந்துச்சுல, திமுக நாற்பது தொகுதியில போட்டிட்டாங்களே, எத்தனை தொகுதியில இஸ்லாமியருக்கு சீட்டு கொடுத்தாங்க?
ஆமாண்ணா, ஆமாம். இஸ்மாயிலுக்கு இஸ்மாயில்
முஸ்லீம்களுக்கு எத்தனை இடத்துல சீட்டு கொடுத்தாங்க?
ஒரு ஒரு இடம்
எந்த இடங்க?
பேர் வர மாட்டேங்குது.
ராமநாதபுரம்.
ராமநாதபுரம் இவர் நவாஸ்கனி முந்தா முந்தா
நவாஸ்கனி. அவரு திமுக, அவர் திமுக கட்சியா கூட்டணி கட்சியா?
அது கூட்டணி கட்சி தான்.
நான் கேட்டது திமுக எத்தனை பேருக்கு சீட்டு கொடுத்தாங்க?
திமுகல கொடுக்க கிடையாது, கொடுக்க கிடையாது, கொடுக்க கிடையாது.
ஆனாலும் திமுக தான் ஓட்டு போடுவாங்கிறீங்க.
ஓட்டு போடுவோம்.
சரிண்ணா, ஓகே.
ஓகேண்ணா, திமுக தான்.
அக்கா, இப்ப நீங்க ஹோட்டல் நடத்துறீங்களா?
ஆமாப்பா.
இப்படி காலையில மட்டுமா மதியம்?
காலையிலயும் போடுறோம், மதியம் போடுறோம்.
மதியம் என்னக்கா சாப்பாடா?
மதியம் மீன் குழம்பு சாப்பாடு ஆரம்பிக்கணும். அது தை மாசம் தான் ஆரம்பிக்கிறோம்.
சரி சரி. இப்ப எலெக்ஷன் வந்துருச்சு.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஒரு பக்கம் கூட்டணி, அதிமுக ஒரு பக்கம் கூட்டணி, இன்னொரு பக்கம் vijay யாரெல்லாம் கூட்டணிக்கு வரீங்களா வாங்க அப்படிங்கிறாரு. இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தனிச்சு நிக்கிறாங்க. உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
எனக்கு சீமானனுக்கு தான் போடுவேன்ப்பா நான்.
சீமான். என்ன காரணம்?
ம். அவங்க தான் வந்து உயிர்களுக்காக பேசுகிறாங்க. மற்றவங்களாம் வந்து காசு பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்க. அவங்க வந்து மக்கள் தேவைக்காகவும் மக்களோட நன்மைக்காகவும் அவங்க நிற்கிறாங்க. உயிர்களுக்காக பேசுகிறாங்க. எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு போடுவேன்.
ஆனா நீங்க வந்து சீமானந்தன் ஓட்டு போடுவோங்கிறீங்க.
ம்.
ஆஹ் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா பெண்களுடைய வாக்கெல்லாம் திமுக தான் போகும், இல்ல vijayக்கு தான் போகும் அப்படிங்கிறாங்க.
அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. பெண்கள் எல்லாமே தெளிவானவங்க, ஆண்களை விட அவங்க தெளிவாக இருக்காங்க. அண்ணனுக்கு தான் போடணும்னு நான் நிறைய பேர்கிட்ட பேசியிருக்கேன். அவங்களாம் சொல்லியிருக்காங்க, பெண்களுக்கு சரிசமமாக பங்கு கொடுக்கறது அண்ணன் தான். எல்லா கட்சியை விட மற்ற இடத்துங்களை விட ஐம்பது சதவீதம் பெண்களுக்காக ஒதுக்கி முன்னுரிமை கொடுக்குறாங்க. நானும் அதனால பிடிச்சிருக்கு, அண்ணனையும் பிடிச்சிருக்கு, அவங்களோட கருத்துக்கள் அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே பிடிச்சிருக்கு. அதனால அவங்க கூட நிற்கணும்னு ஆசைப்படுறேன்.
ஆஹ் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்னன்னு தெரியுமா?
விவசாய சின்னம் ஏற்கலப்பை வச்சு அண்ணன் அண்ணனும் படம் வரைஞ்சி ஏற்கலப்பை தோல்ல சுமந்து நிற்பாரு. அது விவசாய சின்னம்.
இல்ல இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கீங்களே.
அது
நிறைய அப்படின்னா நிறைய பேருக்கு அரசியல் தெரிவதில்லை. உண்மையா சொல்லணும்னா அதான்.
ம்.
இப்ப சரிசமமா பெண்களுக்கு இடம் கொடுக்குறாரு. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நூத்தி பதினேழு தொகுதி பெண்கள், நூத்தி பதினேழு தொகுதி ஆண்கள்.
ஆமாம். ம்.
இப்ப பாராளுமன்றம் வந்தா இருபது பெண்கள் இருபது ஆண்கள்னு இடம் கொடுக்குறாரு.
ம்.
தொடர்ச்சியா எல்லாம் போறாரு. சின்ன வாங்கினது முதற்கொண்டு சொல்றீங்களே, ரொம்ப பிடிக்குமா அவரை?
ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நாளாக பார்த்து அதை அவங்க அவங்க செயல்பாடு எல்லாமே பார்த்துட்டு தான் தெளிவாக இருக்கிறதுனால தான் நாங்கள் அண்ணனோட நிற்கணும்னு ஆசைப்படுறோம். மற்ற கட்சிகளையும் பார்த்துருக்கோம், இருந்திருக்கோம். இது எல்லாத்த விட நல்லா பெட்டராக இருக்குது. அண்ணன் சிறப்பாக செயல்படுவாங்க, மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன்.
நீங்க எத்தனை ஓட்டு அண்ணனுக்கு வாங்கி கொடுப்பீங்க?
நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுப்பேன். எல்லாரையும் மாற்றிடுவேன் நான். என்ன பேச்சு கொஞ்சம் நல்லா நல்லா பேசுவோம்.
ஏன்க்கா மாத்தணும்னு நினைக்கிறீங்க? அடுத்தவங்க வந்து திமுக போடுவாங்க, இல்ல அதிமுக போடுவாங்க, நீங்க ஏன் அவங்களை போய் மாத்தணும்னு நினைக்கிறீங்க?
மாற்றினா மாற்றம் ஒன்று தான்ப்பா நிலையானது. மாறணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. எல்லாம் இந்த பணத்துக்கு, ட்ரிங்க்ஸுக்கு, சாப்பாட்டுக்கு இப்படி தான் அடிமையாகி போகிறாங்க. அண்ணன் வந்து எதுக்குமே அதுக்கு அடிமையாகாமல் ஒரு லட்சியத்தோட ஒரு நல்ல கருத்தோட முன் வைக்கிறாங்க. மக்களை வந்து கஷ்டப்படாமல் வாழ வைக்கணும், விவசாயிகள்லாம் முன்ன முன்னாடி வரணும், அவங்க ஏழையாகவே இருக்காங்க. அதனால நல்ல கருத்துக்களை முன் வைக்கிறாங்க.
அரசு வேலை தரேன் இருக்காரு.
ஆ வேலைக்கு தர்றாங்க. விவசாயிகள்னா அவங்க விளைவிக்கிற நெல்லுக்கெல்லாம் முன்னு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எல்லாமே நல்ல விஷயமா சொல்லும் போது அவரே வரவேற்போமே. நாடு நல்லா இருக்கட்டும், மக்களும் நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா இந்த வாட்டி அண்ணன் ஓட்டு போட்டுருவீங்க.
ஆ கண்டிப்பாக நான் போடுவேன். நிறைய பேரை நான் மாற்றிடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரி.
நன்றி.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தேர்தல் நெருங்கிடுச்சு. ஒரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் vijay வந்திருக்காரு, இன்னொரு பக்கம் சீமான் எப்போதும் போல தனிச்சு நிக்கிறாரு. உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
அண்ணன் சீமானுக்கு.
சீமானுக்கு. என்ன காரணம்?
அண்ணனை பற்றி இந்த இயற்கை வளம், கனிம வளம், எல்லா விஷயத்துக்கும் அண்ணன் வந்து குரல் கொடுக்கறதுனால இதனால அண்ணனை தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்.
ஓட்டு போடுறீங்க.
கண்டிப்பாக.
இப்போ இந்த வாட்டி வந்து சீமான் அண்ணன் உறுதியா வெல்லுவாரு.
அதில் நூறு பர்சன்ட் உண்மை.
இல்ல இல்ல இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதி இங்க.
ம்.
அதனால இஸ்லாமியர்களுடைய ஓட்டெல்லாம் சீமானுக்கு போகாது. ஏன்னா அவர் வந்து ஆர்எஸ்எஸ் கூட்டத்துல போய் பேசுறாரு, பிஜேபிக்கு சப்போர்ட்டா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் வைக்கிறாங்களே.
இல்லை, அதெல்லாம் பொய்.
ம்.
அது இன்பத்தை உண்டு உண்டாக்கி அதில் ஒரு பத்து பேர் தான் அந்த மாதிரி சொல்கிறாங்களோ இல்லையா, பாக்கி எல்லா தாய்மார்கள் சொல்லுவாங்க.
இல்ல இஸ்லாமிய கட்சிகளை சார்ந்தவங்களே சொல்றாங்களே, இப்ப இப்ப தமுமுக சார்ந்தவங்க, எஸ்டிபிஐ சார்ந்தவங்க, இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க?
ஆனால் சார்ந்தவங்கன்னா அந்த கட்சியில் உள்ளவங்க மட்டும் தான் சொல்லுவாங்களோ ஒழிய மற்ற தாய்மார்களாக இருக்கட்டும், நம்ம இஸ்லாமிய சகோதரர் சகோதரர்களாக இருக்கட்டும், ஓட்டு ஃபுல்லாக அண்ணனுக்கு போகிறதா சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இல்ல இஸ்லாமியர்கள் ஓட்டு சீமானுக்கு விழுமா?
கண்டிப்பாக வரும்.
இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஓட்டு போடணும், என்ன காரணம்?
நாம் தமிழர் வந்தால் நாடும் நல்லா இருக்கும், இயற்கை வளம் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த வர வர ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏன்னா இப்பயும் நல்லா தானே இருக்கு நாடு.
இது நல்லா இல்லையே, உங்களுக்கு தெரியுங்களா? பார்த்தீங்களா?
இல்ல என்ன நல்லா இருக்கு நாட்டுல? என்ன நல்லா இல்ல?
அதுதான் என்ன நல்லா இல்லை, என்ன நல்லா இருக்கு?
இல்ல நான் மகளிர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுக்குறாங்க.
ஆயிரம் ரூபா வச்சு அதுக்கு பதில் தான் நீங்கள் இது கரண்ட் பில் ஏற்றிட்டீங்களா?
ம். ம்.
பெட்ரோல் விலையை குறைக்கிற நீங்கள் குறைக்கல, அதை நம்பி தான் போட்டோம். இந்த ஆயிரம் ரூபா வச்சு என்ன பண்ணுறதுங்க?
இல்ல இலவசமா பேருந்து கொடுக்குறாங்க.
இலவசமாக பேருந்து கொடுத்து எல்லாம் வந்து நூறு நாள் வேலைன்னு சொல்லிட்டு எல்லாம் தூங்கிட்டு இருக்குங்க. உழைப்பு போயிடுச்சு, எல்லாமே உழைக்காம உட்காந்துருக்காங்க. இப்போ இலவசம் இலவசம்னு சொல்லி நாட்டை குட்டி சோறு ஆக்கிட்டு இருந்தப்போ
இல்ல இன்னும் இப்ப கூட மகளிர்களுக்கு, விடுபட்ட மகளிர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், இலவச லேப்டாப் தர போறோம்.
அது எது அந்த அறிவிப்பு எதுக்குன்னா, இந்த எலெக்ஷனில் வந்து எப்படியாவது ஓட்டை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்படியே வச்சுக்கிட்டாலும் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அதையும் ரத்து பண்ணிடுவாங்க.
இல்ல இப்ப திமுக வந்தாலும் அதான் செய்யறாங்க, அதிமுக வந்தாலும் அதான் செய்யறாங்க.
அது ரெண்டு கட்சியும் வேணாம்னு சொல்லிட்டு தான் நாங்கள்
இல்ல இப்ப நாளைக்கு நாம் தமிழர் வந்தா மட்டும் எப்படி நல்லது செய்வாங்க நம்புறீங்க?
அது ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது எங்களுக்கு. ஒரு தடவை கொடுத்து பார்ப்போமே, பதினஞ்சு வருஷமாக கத்திக்கிட்டு இருக்காங்க எங்க அண்ணன். எப்படின்னா தொண்டையில் புண்ணு வந்தும் கத்திக்கிட்டு இருக்காருன்னா இப்போ அவர் காசு காசுப்பட்டிருந்தா எப்படியும் போயிருக்கலாம். பிஜேபியோட பி டீம் சொல்கிறதே பெரிய தவறான விஷயம். அது அந்த கொஞ்சம் க குறைச்சிக்கணும் மக்கள், யாராக இருந்தாலும் குறைச்சிக்கிறது நல்லது.
இப்ப நீங்க நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்களா? உறுப்பினரா இருக்கீங்களா?
இருக்க உறுப்பினராக இருக்கும், கண்டிப்பாக உறுப்பினர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் தான்.
அண்ணனை வந்து
இப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கீங்க, கட்சியோட உறுப்பினர் அப்படின்னா நீங்க எத்தனை ஓட்டு இங்க வாங்கி கொடுப்பீங்க?
என்னால் முடிஞ்சது நூறு நூற்றி இருபது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நூற்றி இருபது ஓட்டு என்னால் முடியும், என்னுடைய தனி மனிதனால் நூற்றி இருபது ஓட்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி, ஓகே, சரி. அம்மா, இது என்ன கடமை? அது மாவு கடை.
இது மாவு கடை, இடியாப்ப மாவு கடை. ம்.
நீங்களே சொந்தமா இடியாப்ப மாவு தயாரிச்சு விற்கிறீங்களா?
இல்லைம்மா, நானே வேலைக்கு இருக்கேம்மா.
வேலைக்கு இருக்கீங்க. சரி சரிம்மா.
ம்.
இப்ப எலெக்ஷன் வருது, திமுக அதிமுக ரெண்டு கட்சியும் கூட்டணியோடு நிக்கிறாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் vijay வந்திருக்காரு, இன்னொரு பக்கம் சீமான் நிக்கிறாரு.
ம்.
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
சீ சீமானுக்கு தான் போடணும்.
ஏமா?
சீமான் தான் நல்லவர்.
ம்
ம் ம் நாட்டுக்கு கொஞ்சம் உழைப்பார், நல்லா செய்வார் நாட்டுக்கு மக்களுக்கு.
ம் ம் இல்ல திமுக அதிமுக எல்லாம் போட்டு.
ஆ, அதெல்லாம் வேண்டாம்.
ம் ம்
இது இவருக்கு தான் போடணும். எல்லாரும் அதுலேயே வேறு ஆளுக்கு போட்டு போட்டு தான் தோற்று போயிட்டாரு.
ம் ம் அவரு என்ன சின்னம் தெரியுமா?
இந்த வாட்டி போடணும். ம்.
அவரோட சின்னம் தெரியல.
அதான் தெரியலப்பா, பார்த்தா தான் தெரியும்.
விவசாயி இருக்காங்கல்ல, அந்த ஏற்கலப்பை இருக்குல்ல, ஏற்கலப்பைய வந்து தோல்ல வச்ச மாதிரி அப்படி நிப்பாங்க.
ஆ. ஆ ஆ. ஆ.
அதுதான் நாம் தமிழர் கட்சியோட சின்னம்.
சரி சரி சரி, அப்படியே செய்வோம்.
ம் இந்த ரெட்டலை உதயசூரியன் அதுக்கெல்லாம் போட மாட்டீங்களா?
நான்லாம் போட மாட்டேன்ப்பா.
ஆ, விவசாய சின்னத்தை மறந்துடக்கூடாது.
ஆ சரிப்பா, அப்படி அப்படியே செய்வோம்.
ஆ, அவர் ஜெயிச்சிருவார்ல?
ஜெயிச்சிடுவார், கண்டிஷனாக இந்த வாட்டி ஜெயிச்சிடுவார்.
ஆ.
ம்.
ம் ஏமா உங்களுக்கு அவரை பிடிக்கும்?
எனக்கு ரொம்ப நாளாக அவருக்கு பிடிக்கும்.
ம் ஏ- என்ன காரணம்?
எல்லாம் நல்லது, நல்ல பொறுமை வறுமை எல்லாத்தையும் அனுசரித்து செய்கிறவர்.
ம். ம்.
அதனால தான்ப்பா.
ம், சரிம்மா.